போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. ஏய், போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. முல்லை பெரியாறு உரிமைக்காக மூண்டெழுவோம் மூண்டெழுவோம். மூன்று தமிழர் உயிரை காக்க காட்டு தீ போல் மூண்டெழுவோம். கூடங்குளம் அணு உலை அகற்ற அறிவாயுதம் கொண்டு சமர் புரிவோம். கூடங்குளம் அணு உலை அகற்ற அறிவாயுதம் கொண்டு சமர் புரிவோம். போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. அற்புத தம்மாய் குயில்தாசனின் அருமை மகன் நமது அண்ணன். அற்புத தம்மாய் குயில்தாசனின் அருமை மகன் நமது அண்ணன். பேரறிவாளனை சாந்தன் முருகனை தூக்கிலே போட்டு கொல்ல துடிக்கும். பேரறிவாளன் சாந்தன் முருகனை தூக்கிலே போட்டு கொல்ல துடிக்கும் இந்தியத்தின் கனவுகளை தகர்த்தெறிவோம் தகர்த்தெறிவோம். இந்தியத்தின் கனவுகளை தகர்த்தெறிவோம் தகர்த்தெறிவோம். போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. ஏய், போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. இயற்கை பல கோடி ஆண்டுகள் உழைத்து சேர்த்த செல்வங்கள், கடலின் நிலத்தின் வயிற்றில் வாழும் கோடான கோடி உயிரினங்கள். இயற்கை பல கோடி ஆண்டுகள் உழைத்து சேர்த்த செல்வங்கள், நிலத்தின் கடலின் வயிற்றில் வாழும் கோடான கோடி உயிரினங்கள். கடல் அன்னையின் பூமி தாயின் மடியில் தவழும் மழலைகளை, கடல் அன்னையின் பூமி தாயின் மடியில் தவழும் மழலைகளை அழிக்க வரும் அணுகுலைகளை இழுத்து மூட போராடுவோம். அழிக்க வரும் அணுகுலைகளை இழுத்து மூட போராடுவோம். போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. ஏய், போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. நன்றி தோழர்களே.